அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு புத சுக்கிர யோகம், புத ஆதித்ய யோகம், குரு சுக்கிர யோகம், முக்கூட்டு கிரக யோகம் என பல்வேறு வகையான யோகங்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றங்களை இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன. மே 31ஆம் தேதி முடிவதற்குள் அதிரடியான மாற்றங்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்களில் கிடைக்கப் போகிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது அஷ்டமஸ்தானத்தை விட்டு வலுவாக 9ஆம் இடத்தில் பல கிரகநிலைகள் அமைகின்றன. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரன், சூரியன், குரு என பல கிரகநிலைகள் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் கன்னிராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையில அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மிகவும் வலுவாக கிரகநிலைகளின் அமைப்பில் அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும், அது மட்டுமல்லாது 31/5/2024 முடிவதற்குள் பல கிரகநிலைகள் இணைந்து ரிஷபராசியை வலுப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக குரு சுக்கிர யோகம் மிகவும் வலுவாக 20ஆம் தேதியிலிருந்தே குரு சுக்கிர யோகம் வலுவாக கிடைக்கிறது. புத ஆதித்ய யோகம் 24ஆம் தேதியிலிருந்து புதன் வலுவாக இணைவதால் புத ஆதித்ய யோகமும் புத சுக்கிர யோகமும் முக்கூட்டு கிரகங்களும் இணையக்கூடிய யோகமும் பல்வேறு வகையில பல வகையான யோகங்கள் நிறைந்த இந்த தருணத்தில் 31 மே மாதம் முடிவதற்குள் பல்வேறு வகையில யோகங்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக கிரக நிலைகள்ல மாற்றம் ஏற்படாத கிரகங்களாக மிக வலிமை வாய்ந்த கிரகங்களாக உள்ள குரு, சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளின் அமைப்பானது பார்க்கப்படுகிறது. இதிலும் மிக வலுவாக நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கும்பராசியில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. திருக்கணிதத்தின்படி அவருடைய சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டார். எனவே இனி பல வகையில நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க கும்பராசியில் வீற்றிருக்கக்கூடிய சனி. அது மட்டுமல்லாது தனது பார்வையை மிகவும் வலுவாக மேசம், சிம்மம் மற்றும் விருச்சகம் ஆகிய இடங்களில் சனி பகவான் அதீதமாக செலுத்துகிறார். சனி பகவானின் பார்வையும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் பல தடைகள் விலகி புதிய வேலை வாய்ப்பு, புதிய தொழில் என பலவற்றில் நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய விஷயங்கள்ல நல்ல நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ஜீவனக்காரகன், கர்மக்காரகன், ஆயுள்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக அவருடைய அமைப்பின் காரணமாக நீங்கள் எந்த பணியை உத்தியோகம் தொழில் ரீதியாக முன்னேற்றத்திற்காக முயற்சி செய்தாலும் அவை சிறப்பாக அமைவதற்கான நல்ல வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ராகு மிக வலுவாக மீனராசியிலும் மோட்சக்காரகரான கேது கன்னிராசியிலும் வீற்றிருக்கின்றனர். இந்த இரண்டு கிரக நிலைகளுமே தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் இனி நிழல் கிரகங்களால் நிஜ வாழ்க்கையில் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. நிழல் கிரகங்களால் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளும் அதிரடியான வெற்றிக்குரிய பல சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகி உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. நிழல் கிரகங்களுடைய பங்களிப்பு இனி வரக்கூடிய தருணங்கள்ல பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. இது மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு மிகவும் வலுவாக ரிஷபராசியில் வீற்றிருக்கிறாருங்க. அவருடன் இணைந்து அதீத பலத்துடன் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் சுக்கிரன். சுக்கிரன் 20ஆம் தேதியிலிருந்தே ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. எனவே மே 31 முடிவதற்குள் குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் கலைத்துறை, அரசியல் துறை ரீதியான பணிகளில் அபரிவிதமாக கிடைக்கும். இதுவரை இல்லாத அளவிற்கு புகழின் உச்சத்தையே அடையக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவில் செல்வ செழிப்பும் மக்கள் மத்தியில் செல்வாக்கும் உயர்ந்து கிடைக்கக்கூடிய ரெட்டிப்பு யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையில குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக பாதியில் நின்ற பணிகள், தடையை சந்தித்த சுப நிகழ்வுகள் என அனைத்தையும் சிறப்பாக தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் குருவும் பல வகையில நன்மையை நிறைந்து கொடுக்கிறார். ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை மிகவும் வலுவாக கன்னிராசி, விருச்சக ராசி மற்றும் மகர ராசி ஆகிய ராசிகளின் மீது பதிவதால் பல்வேறு இடங்கள் வலுப்படுத்துகின்றன. எனவே பல வகையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும், நிதி சார்ந்த நெருக்கடிகளும் விலகி சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. அது மட்டுமல்லாது ரிஷபராசியில் சூரியனும் வலுவாக பெற்றிருக்கிறார். 31ஆம் தேதி வரை ரிஷபராசியில் தான் வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் அனைத்தையும் விலக்கி நல்ல முன்னேற்றத்தை மிகவும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். வெகு அளவில் ஏற்படக்கூடிய அலைச்சல்கள் குறைகிறது. சூரியனின் அமைப்பு காரணமாக ஆளுமையும் அதிகாரமும் மிக்க பல வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைந்துள்ளது. மட்டுமல்லாது வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதனும் 24ஆம் தேதி முதல் மிகவும் வலுவாக ரிஷபராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. முக்கூட்டு கிரகங்கள் இணைவது, சுக்கிரனுடன் இணைவது, புத சுக்கிர யோகம், முக்கூட்டு கிரக யோகம் என பல யோகங்களை இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளை சரியான முறையில் சிக்கல் இல்லாமல் பயன்படுத்தி அவற்றின் பலனை அனுபவிப்பதற்கான யோகம் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் 31ஆம் தேதியிலிருந்து ஆட்சி பலம் பெறுகிறார். அதற்கு முன்னதாக குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் வீற்றிருக்கிறாருங்க. எனவே மங்களக்காரகனுடைய மாறுதலும் பல வகையில சுப நிகழ்வுகளை சிறப்பாக கைகூட்டி கொடுப்பதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிரந்தர வருமானம் வரக்கூடிய வகையிலும் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமும் மிக வலுவாக கிடைக்கிறது என்பதை பூமிக்காரகன் மங்களக்காரகனான செவ்வாய் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். சந்திரனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் 23ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரை விருச்சக ராசியிலும், 27 வரை ரிஷப ராசியிலும், 29 வரை மகர ராசியிலும், 31 வரை சனியுடன் இணைந்து கும்பராசியிலும் சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரன் விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம் என பல இடங்கள்ல மாறி சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் நீச்ச நிவர்த்தி பெற்று வலுப்பெறக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக பல பணிகளில் உள்ள தடைகள், மந்தமான சூழ்நிலைகள் விலகி ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கான யோகம் மிகவும் வலுவாக இந்த மே மாதம் 31ஆம் தேதி முடிவதற்குள் கிடைக்கிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நவ கிரகங்களின் அமைப்பும் இப்படி இருக்கக்கூடிய இந்த வேளையில் மற்ற விஷயங்களில் எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடம் மிகவும் வலுவுள்ளதாக மாற்றப்படுகிறது. ஏனென்றால் சுக்கிரன் 9ஆம் இடத்தில் 20ஆம் தேதியிலிருந்து ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறார். ராசியின் அதிபதியும் ராஜயோகாதிபதியும் 24ஆம் தேதியிலிருந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. அஷ்டமஸ்தானத்தை விட்டு இரு கிரகநிலைகள் விலகி 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்வதால் பல்வேறு வகையில நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக நிறைந்து கிடைக்க போகிறது. எனவே கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டு வந்த அஷ்டம பாதிப்புகள் வெகுவளவில் குறைந்து நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் இந்த தருணத்தில் உண்டு. எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை எடுத்தோம் கவர்த்தோம் என்று மேற்கொள்ளாமல் சிந்தித்து நிதானமாக மேற்கொள்ளக்கூடிய யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. எந்த கஷ்டத்தையும் கிரகநிலைகள் தற்போது தரக்கூடிய அமைப்பில் இல்லை. எனவே மே 31 முடிவதற்குள் நிச்சயமாக பாக்கியஸ்தானம் வலுவுள்ளதாக இருக்கக்கூடிய இந்த காரணத்தினால் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவில் நல்ல செய்திகளை இன்ப செய்திகளாக பெற்றுத்தரும். கணவன் மனைவிக்கிடையே அன்பும் பாசமும் அதிகரிக்கும். பிரிந்து சென்ற கணவன் மனைவி இணைவதற்கான யோகம் உண்டு. இந்த தருணத்தில் பல சுக்கிர கிரகம் உட்பட பல கிரக நிலைகள் வலுவாக சஞ்சரிப்பதால் உங்களுடைய எண்ணங்கள் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். சனியும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதால் உத்தியோகம் தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்ற வாய்ப்பு வலுவாக கிடைக்கிறது. பகை உணர்ச்சி குறையும். இந்த தருணத்தில் ஆக்கப்பூர்வமான பல செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கான யோகம் உண்டு. அலுவலகத்தில் உற்சாகம் பிறக்கும். உற்சாகத்துடன் பல வேலைகளை துரிதமாக செய்து முடிக்கக்கூடிய யோகமும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகையும் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே இப்படி பல கிரக நிலைகள் பல்வேறு வகையான யோகங்களை வாரி வழங்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அவசரப்படாமல் சிந்தித்து சற்று சிறப்பான முறையில் செயல்பட்டால் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி நிச்சயம் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் குரு சுக்கிரன் என பல கிரகநிலைகள் 9ஆம் இடத்தில் வலம் வருவதால் மற்ற ராசிக்கார பெண்மணிகளை விட ரெட்டிப்பு யோகமும் ரெட்டிப்பு மகிழ்ச்சியும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கன்னிராசிக்காரர்கள் நிச்சயமாக வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் சிரமங்கள் விலகி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் சுபிட்சமும் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும்.